அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்திய கோட்பாடுகள். இப்போ காந்திய கோட்பாடுகள்னு சொல்லோன்னா காந்திய கோட்பாடுகள் நம்ம பார்த்தோம். இப்போ சரத்து 40, அதுதான் முக்கியமான விஷயம். அந்த சரத்து 40ன்னு சொல்கிறது என்னன்னா கிராம பஞ்சாயத்துகளை உருவாக்குதல். அப்போ அதிகாரம் எங்கே இருக்கணும்னு விரும்பினார்னா கிராமங்களில் வந்து அதிகாரம் இருக்கணும். உங்களுக்கு தேவையானதை அவங்களே செஞ்சுக்கணும், சுயாட்சி முறை தான். அப்போ அவங்களுக்கு தேவையானதை அவங்களே செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் விரும்பினா காந்தியடிகள் விரும்பினார். அப்போ அதை தான் ஆர்டிகல் 40 வந்து சொல்லுது. அப்போ இந்த ஆர்டிகல் 40 பேஸாக கொண்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னா 1992 கிராம பஞ்சாயத்து, அதாவது பஞ்சாயத்துகள் சட்டம் மற்றும் நகராட்சிகள் சட்டம்னு சொல்கிறத கொண்டு வராங்க. அப்போ 73வது சட்ட திருத்தம் 1992 படி என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்சாயத்துகள் சட்டம், பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்கிறத கொண்டு வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்சாயத்து ராஜ், அப்போ சுயாட்சி முறையை வந்து கொண்டு வராங்க. எங்கே எந்தெந்த இடத்தெல்லாம் இருக்கோ கிராம பஞ்சாயத்துகள் அந்த இடத்துலலாம் சுயாட்சி முறையை வந்து கொண்டு வராங்க. அடுத்து 74வது சட்ட திருத்தம் 1992 இதில் படி நகராட்சியிலேயே என்ன கொண்டாடுறாங்கன்னா சுயாட்சி முறையை வந்து கொண்டு வராங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு தேவையான நீங்களே செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகார பகிர்வு எதன் அடிப்படையில், இந்த சரத்து 40இன் அடிப்படையில் தான் 73வது மற்றும் 74வது சட்ட திருத்தமானது உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டு கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. சரத்து 43. சரத்து 43 என்ன சொல்லுதுன்னா கிராமப்புறங்களில் கூட்டுறவு அடிப்படையில் குடிசை தொழில்களை வந்து ஏற்படும். அப்போ குடிசை தொழில்கள் இருக்கும். நார்மலாக கிராமப்புறங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு குடிசை தொழில் இருக்கும். அதை வந்து இந்த பணம் எல்லாம் ஏற்படுத்துவாங்க. அது மாதிரி பீடி சுருட்டுறது இருக்கும், பாய் பின்னுறது இருக்கும், அது மாதிரி தென்னை ஓலை பின்னுறது இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்கை வந்து தொழில்கள் செய்வாங்க. இந்த தொழில்களை வந்து என்ன முறையில் கொண்டு வரணும்னு சொல்கிறாருன்னா கூட்டுறவு முறையில் வந்து கொண்டு வரணும். அதாவது இந்த வீட்லேயும் அந்த வீட்டு, இப்போ ரெண்டு வீட்டில் செய்கிறாங்க. அப்போ ரெண்டு வீட்டில் செய்கிறாங்கன்னா இந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரேட்டில் விற்பாங்க, அந்த வீட்டில் ஒரு ரேட்டில் விற்பாங்க. அப்போ எந்த இடத்துல கம்மியாக போதோ அந்த இடத்துல வாங்கிட்டு போயிருக்கும், ஒருத்தவங்களுக்கு தேங்கும். இந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு பொதுவான விலைக்கு வந்து அதை விற்பனை செய்யுது. அதுதான் கூட்டுறவு முறைன்னு சொல்றது. கூட்டுறவு முறைன்னு சொல்றது அந்த கிராமத்தில் இருக்கும் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு விற்பனையை ஏற்படுத்துதல் அல்லது ஒரு புதிய முறையை வந்து கொண்டு வர்றதுதல் தான் என்னன்னு சொல்றாங்கன்னா கூட்டுறவு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி இப்போ இன்னைக்கு அடிப்படையில் அனைத்து இடத்துலையும் என்ன இருக்குது, கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. இப்போ பால் எடுத்துக்கிறோம். இப்போ பால்னு சொல்றது ஒரு கூட்டுறவு சங்கத்தின் மூலம் தான் நம்ம என்ன பண்ணுறோம், கிராம தொழில்கள். அப்போ ஏறக்குறைய அனைத்து கிராம தொழில்களுக்கும் என்ன இருக்குன்னா கூட்டுறவு சங்கங்கள் வந்து இருக்குது.
அடுத்து சரத்து 43B. சரத்து 43B என்ன சொல்லுதுன்னா, 97வது சட்ட திருத்தம் 2011 படி ஏற்படுத்தப்பட்டது. தன்னாட்சி முறையில் கூட்டுறவு சங்கங்களின் செயல்பாடு. அப்போ கிராமப்புறங்களில் தொழில் முன்னேறணும்னு சொல்றது கூட்டுறவு சங்கங்களை ஏற்படுத்திட்டீங்க. அப்போ அந்த கூட்டுறவு சங்கங்கள் எப்படி செயல்படணும்னா தன்னாட்சி முறையில் செயல்படணும். அவங்களுக்கு தேவை டிசிஷன் அவங்க தான் எடுத்துக்கணும். இப்போ தன்னாட்சி முறையில் எப்படி ஜனநாயக முறைன்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஜனநாயக ரீதியில் அந்த சங்கங்கள் செயல்பட வேண்டும் என்று எது குறிப்பிடுதுன்னா 43B வந்து குறிப்பிடுகிறது. அடுத்து 46 ரிசர்வேஷன் சிஸ்டம். ரிசர்வேஷன் சிஸ்டம் அதாவது தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் கல்வி மற்றும் பொருளாதார, இது மட்டும்தான். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வந்து அவங்களோட சமூகத்திலேருந்து முன்னேறத்துக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும். எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. அவங்கள என்ன பண்ணணும்னா சமூக ரீதியாக முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற விஷயத்தை அடிப்படையாக கொண்டு தான் இன்றைய இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு முறை என்பது எதுலேருந்து தோன்றியதுன்னா இந்த 46லேருந்து தான் தோன்றியது. அதனால தான் ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த 46ன்னு சொல்கிறது எதை அடிப்படையாக கொண்டதுன்னா இந்த இடஒதுக்கீடு முறைக்கு எது அடிப்படைனா இந்த 46 தான் அடிப்படை. இப்போ தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு முறை கொண்டு வந்தோடனே இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து 1950ல நடைமுறைக்கு வந்தது. அப்போ நடைமுறைக்கு வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா செண்பக உங்களுக்கு செண்பக துரைராஜ், அப்போ அந்த செண்பகராஜன் கேஸில் என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனால் என்ன சொல்லிடுதுன்னா சுப்ரீம் கோர்ட்டு இந்த இடஒதுக்கீடு முறைன்னு சொல்கிறது இன்வேலிடு. ஏன்னா இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு எங்கேயுமே சொல்ல, எதில் இந்திய அரசியலமைப்பில் வந்து குறிப்பில்லை. அப்போ என்ன சொல்லிடுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து இன்வேலிடு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக என்ன பண்ணுறோன்னா முதல் சட்ட திருத்தம் 1951 படி இந்த இடஒதுக்கீடை வந்து கொண்டு வரும். அப்போ அவசரமாக வந்து உருவாக்கப்பட்டது முதல் இது சட்ட திருத்தமே எதுனா இந்த இடஒதுக்கீடுக்காக கொண்டு வரப்பட்டது தான் முதல் சட்ட திருத்தமே. அப்போ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா நம்ம சொல்லிட்டோம் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எது, மக்கள் நலனை பாதுகாத்தது தான். மக்கள் நலனை வந்து ஒரு மக்கள் நலன் அரசை ஏற்படுத்துறது தான் அதோட முக்கியமான நோக்கமே. அப்போ அந்த அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு முறைன்னு இருந்தால் தான் அனைவரையும் என்ன பண்ண முடியும்னா சமூகத்தில் சமமான நிலையை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ அந்த அடிப்படையை கொண்டது தான் இந்த சரத்து 46ன்னு சொல்கிறது. அப்போ இதை பேஸ் பண்ணி தான் எதை கொண்டு வந்தாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அதுக்கு பேஸ் எதுனா இந்த சரத்து 46 தான். அடுத்து சரத்து 47. சரத்து 47 என்ன சொல்லுதுன்னா மது மற்றும் போதைப் பொருட்களை தடுப்பு செய்தல். உங்களுக்கு தெரியும் மது மற்றும் போதைப் பொருட்கள் நம்மளதுல என்னன்னா போதைப் பொருட்கள் விற்பனை வந்து தடை சட்டம் இருக்குது. எதுவுமே என்னது போதைப் பொருட்கள் எதுவும் விற்க முடியாது. இந்த பான் மசாலா இந்த மாதிரி போதைப் பொருட்களை வந்து எதுவுமே இங்கே விற்க முடியாது. அப்போ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ மது மற்றும் போதைப் பொருட்களை வந்து விற்பனையை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எது குறிப்பிடுனா சரத்து 47 வந்து குறிப்பிடுகிறது. அடுத்து சரத்து 48, பசு பால் தரும் மற்றும் இழுப்பு விலங்குகளை வந்து வதை செய்தலே. பசுவதை வேற ஒன்றும் கிடையாது, பசுவை வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எது குறிப்பிடுனா 48 வந்து குறிப்பிடுகிறது. அடுத்து பன்னாட்டு அமைதி கோட்பாடுகள். பன்னாட்டு அமைதினாலே ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு ஆர்டிகல் தான், ஆர்டிகல் 51 மட்டும். ஆர்டிகல் 51 என்ன சொல்கிறேன்னா பன்னாட்டு அமைதியை வந்து ஏற்படுத்தணும், பன்னாட்டு சமாதானத்துக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். பன்னாட்டு லெவலில் அமைதியை வந்து மெயின்டைன் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைக்கி தெரியும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே வந்து போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மாதிரி போர் பதற்ற நிலையை மேலும் பதற்றத்துக்கு உண்டாகக்கூடாது. ரஷ்யா பக்கத்தில் ஒரு 10 நாடு, உக்ரைன் பக்கத்தில் வந்து ஒரு 10 நாடு சேர்ந்து அந்த போர் பதற்றத்தை வந்து மேலும் அதிகரிக்கக்கூடாது. பேச்சுவார்த்தையின் மூலம் என்ன பண்ணணும்னா அந்த ரெண்டு நாட்டுகளிடையே அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்பது இந்தியாவின் கொள்கை. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ பன்னாட்டு மற்றும் சமாதானத்துக்கு வந்து ஒரு சிறந்த பங்களிப்பை யார் கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பானது கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. அடுத்து தாராள மைய கோட்பாடுகள். தாராள மைய கோட்பாடுகள்னு சொல்கிற லிபரலைசேஷன் எல்லாம் பொது மையம்தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இப்போ சரத்து 44, சரத்து 44 என்ன சொல்றதுன்னா பொது சிவில் சட்டம், பொது குடிமியல் சட்டம்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறது. சிவில் சட்டம் எப்படி இருக்குன்னா அனைத்து சமூகத்தினருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த சரத்து 44. உங்களுக்கு தெரியும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு மற்றும் சிவில் ப்ரொசீஜர் கோடு ரெண்டு இருக்குது. இந்திய தண்டனை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ரெண்டு டிவிஷன் பிரிப்பாங்க. ஒன்று வந்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னு சொல்கிறது, இன்னொன்று வந்து சிவில் ப்ரொசீஜர் கோட். அப்போ அந்த சிவில் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்கிறது எப்படி இருக்கும்னா ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு குறிப்பிடுறது தான் இந்த சரத்து 44. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரத்து 45. இந்த சரத்து 45 ரிப்பீட்டட் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ், ரெகுலராக டிஎன்பிஎஸ்சியில் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன ரீசன்னா இதுதான் எதை குறிப்பிடுறதுன்னா 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அளிக்க வேண்டும். இதை வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002 படி கொண்டு வரப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டம் 2009 உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது. அப்போ என்ன சட்ட திருத்தம்? 86வது சட்ட திருத்தம் 2002. அவங்க கொண்டு வந்த சட்டம் என்னன்னா இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டம் 2009. சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2009. இப்போ அதுபடியில் என்ன சொல்கிறாங்கன்னா 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கட்டாயமாக கல்வி அளிக்கப்பட வேண்டும். அந்த கல்வி எதுன்னு எப்படி இருக்கணும்னா இலவச கல்வியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறது.
அடுத்து சரத்து 46. சரத்து 46 என்ன சொல்லுதுன்னா, விவசாயம் மற்றும் விலங்குகள் வளர்ப்பினை நவீன மற்றும் அறிவியல் முறைக்கு மேம்படுத்த வேண்டும். அப்போ விவசாயத்தை எப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு முன்னேற்றணும். பழசு மாதிரி பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சி அந்த மாதிரி நடைமுறையெல்லாம் இன்னைக்கு ஆட்கள் கிடையாது. விவசாய வேலைக்கு என்ன கிடையாது, ஆட்கள் கிடையாது. இப்போ பழைய மாதிரி வந்து முறையை வந்து இன்னைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன்னா தொழில் முன்னேற்றம்னு சொல்றது இருக்காது. அப்போ விவசாயம் மற்றும் விலங்குகள் வளர்ப்பினை எந்த முறைக்கு கொண்டு போனோம், நவீன மற்றும் அறிவியல் முறைக்கு கொண்டு போகணும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம் அப்படின்னு சொல்கிற முறையெல்லாம் நம்ம கொண்டு வரோம். அப்போ அந்த சொட்டு நீர் பாசனம்னு சொல்லணும்னா உங்களுக்கு என்ன ஆயிடுது, நீரோட தேவை குறைஞ்சிருச்சு. அப்போ கொஞ்சோண்டு நீர் இருந்தாலும் நீங்கள் அதிக மகசூலை வந்து எடுக்க முடியும். அதை தான் சொல்கிறாங்க. இப்போ நவீன மற்றும் என்ன முறைக்கு கொண்டு போகணும், அறிவியல் முறைக்கு வந்து கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்த சரத்து 48A. 48A என்ன சொல்றதுன்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வன விலங்குகள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணும், அதே மாதிரி வன விலங்குகளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா 1972 மற்றும் 1980 வந்து சட்டங்களை வந்து உருவாக்குறாங்க. அடுத்து சரத்து 49. சரத்து 49 என்ன சொல்றதுன்னா, தேசிய சின்னங்களை மதித்தல். அப்போ தேசிய சின்னங்கள் நம்ம தனி ஒரு டாபிக்காகவே பார்த்தோம். அப்போ அந்த தேசிய சின்னங்களுக்கான உரிய மரியாதையை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நேஷ்னல் ஃப்ளாக் இருக்குன்னா அந்த நேஷ்னல் ஃப்ளாகுக்கு உரிய மதிப்பை வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம நேஷ்னல் ஃப்ளாகை வச்சுக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது, வேர்வையை துடைக்கிறது, கீழே தரையை துடைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது, தவறு. ஏன்னா அது ஒரு நாட்டை குறிப்பது. தேசிய கொடின்னு சொல்கிறது எங்கே போனால் இந்திய நாடு என்பது எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்னா அந்த தேசிய கொடியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதுக்குரிய மரியாதையை வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எது குறிப்பிடுகிறதுனா சரத்து 49 வந்து குறிப்பிடுகிறது. தேசிய சின்னங்களை மதித்தல், வரலாறு மற்றும் புராதன சின்னங்களை பாதுகாத்தல். அப்போ நம்மளுடைய வரலாறு, இப்போ தமிழரோட வரலாறு இருக்குன்னா நம்ம தமிழரோட வரலாறை எதை வச்சு தெரிஞ்சுக்கிறோம்? பழங்கால பொருட்களை வச்சு தான் தமிழர்களோட வரலாறை நம்மளால் அறிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த வரலாற்று புராதன சின்னங்களை எல்லாம் நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா பிற்காலத்தில் இருக்கவங்களுக்கு என்ன தெரியும்? இப்படி ஒரு இனம் இருந்ததே தெரியாமல் போயிடும். அப்போ அதை தான் சொல்கிறாங்க. அப்போ வரலாற்று புராதன சின்னங்களை நீங்கள் என்னென்ன பண்ணணும்னா பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து சரத்து 50. சரத்து 50 என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்தல். பிரிச்சாச்சு. அதாவது நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறை. இதுக்கு முன்னாடி இந்திய விடுதலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிர்வாகத்துறையும் நீதித்துறையும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இன்டர்லிங்கடாக இருக்கும். இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இருக்குன்னா மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மற்றும் மாவட்ட நடுவர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அவருக்கு என்ன உண்டு? குவாஷி ஜுடிஷியல் பவர் வந்து உண்டு. அவருக்கு என்ன பவரும் உண்டு. நீதித்துறை சார்ந்த அதிகாரங்களும் யாருக்கு உண்டுன்னா ஆட்சியருக்கு உண்டு. அப்போ அதை தான் சொல்கிறாங்க. இப்போ நிர்வாகம் என்பது வேறு, நீதி என்பது வேறு. இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா தனித்தனியாக பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதித்துறையை தனியாக பிரித்து கொண்டு வராங்க. அப்போ நிர்வாகம் தனியாக பாருங்கள், நீதியை தனியாக பாருங்க அப்படின்னு சொல்கிறது தான் சரத்து 50. அப்போ இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஏரியா. மினிமம் 2 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக இதில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஆர்டிக்கல் அதிகபட்சமாக நம்ம என்னன்னா சில ஆர்டிக்கல் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஆர்டிக்கல் 40னா என்ன? இப்போ பஞ்சாயத்து ராஜ்ன்னு சொல்கிறதுனா என்னென்னா ஆர்டிக்கல் 40. இப்போ அதே மாதிரி ஆர்டிக்கல் 44. ஆர்டிக்கல் 44னா என்ன? இப்போ ஆர்டிக்கல் 44ன்னு சொல்கிறது என்னென்னா பொது சிவில் சட்டம் சொல்கிறது தான் ஆர்டிக்கல் 44. அடுத்து ஆர்டிக்கல் 45. அப்போ ஆர்டிக்கல் 45ன்னு சொல்கிறது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ்ன்னு இருந்தால் அந்த கொஸ்டின் இல்லாமல் இருக்காது. அப்போ ஆர்டிக்கல் 45 என்ன சொல்றதுன்னா 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தை வழங்குவது. 86வது சட்ட திருத்தம் 2002. இதன் அடிப்படையில் தான் இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டம் 2009 ஆனது இயற்றப்பட்டது. அடுத்து 46. இந்த 46ன்னு சொல்றது எதுக்கான பேஸ்னா இடஒதுக்கீடுக்கான பேஸ் எங்கேருந்து தான் உருவாக்கப்பட்டதுன்னா இந்த 46ல இருந்து தான் உருவாக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா 50. அப்போ 50ன்னு சொல்றது என்னன்னு சொல்றாங்கன்னா நீதித்துறை நிர்வாகத்துறையிலேருந்து நீதித்துறையை தனியாக பிரித்தல். அடுத்து 51 வந்து பன்னாட்டு அமைதி. இப்போ இதை பாருங்க, சிம்பிளாக ஒன்றும் அதிகம்லாம் நம்ம இது எடுத்துக்கல. இப்போ சிம்பிளாக என்ன பண்ணிடுறோம்னா ஒரு 6-7 இதை வந்து சிம்பிளாக முடிச்சிடும். இப்போ இவ்வளோ தான் விஷயங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. சிம்பிளாக நம்ம வந்து அதில் உள்ள இருக்க கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டனாலே ஆர்டிக்கல் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆயிருந்தா நம்மளுக்கு மெமரைஸ் ஆயிரும். Okay, thank you friends.